லாஸ்ட் வீக்கு இதே நாள் வந்து சௌந்தர்யா அழும்போது அவங்க வந்து அழுவுறது வந்து சிம்பத்திக்காக அழுகுறாங்க, விக்டிம் கார்டை யூஸ் பண்ணுறாங்க, தயவு செய்து மக்களை ஏமாந்திடாதீங்க, அவங்களுக்கு ஓட்டு கீட்டு போட்டுறாதீங்க, அவங்க அழுதுறதெல்லாம் எல்லாமே எல்லாமே ட்ராமா, ஓட்டுக்காக சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சாச்சம்மா தேவி அவர்கள் வந்து போன வாரம் வந்து கேமரா முன்னாடி இவங்களும் அந்த தற்கூரி வருஷம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களும் வந்து கேமரா முன்னாடி சொன்னாங்க. அவங்க அழுவுற அந்த ஃபீலிங்ஸையே கொச்சப்படுத்துகிற மாதிரி ரொம்ப மிருகத்தனமாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நான் அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது வந்து ஒரு மிருகத்தனத்தோட உச்சத்தில் இருக்கவங்க தான் அடுத்தவங்களோட அழுகையை பார்த்து அவங்க வந்து ஒரு சிம்பத்திக்காக அழுகுறாங்க, அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல், ஒருவேளை அவங்க வந்து ரியலாக அழுதா அது எவ்வளோ பெரிய குற்றம் அப்படிங்கிறது வந்து வெளியில் பார்க்குற மக்களுக்கு தெரியும். வன்மம் வன்ம குடோன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரி இருந்த நம்மளோட சாச்சனா தேவி இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கள பார்த்து நான் ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது வந்து வச்சிருந்தேன். சேம் லைக் அதே விமர்சனத்தை வந்து நான் ஏன் மேலே இப்போ வைக்கணுமோ அப்படிங்கிற எனக்கு தோணுதுங்க. ஏன்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, நம்மளோட சாச்சனா கதறி அழும்போது நமக்கு வந்து பாவமாக தானே இருக்கணும். என்னன்னு தெரில, கர்மா இஸ் பூமரங்கிற மாதிரி நீ இது பண்ணல உனக்காக திரும்ப வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எனக்கு வந்து நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து எதிரியாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபீல் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் இந்த பொண்ணு அழும்போது நீ பண்ணதுக்கு தானே உனக்கு திரும்ப ரிவெஞ்ச் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதுதான் வந்து இப்போ லைவ்ல நடந்துக்கிட்டு இருக்க சம்பவம். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தர்ஷிகா உள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்து full and full positive vibe தான். யாரை பற்றியும் நெகட்டிவாக ஒரு வாசனை கூட சொல்லலை. யாருமே இங்கே இன்னைக்கு வந்த யாருமே யாரை பற்றி நெகட்டிவாக சொல்லவே கிடையாது. பட் ஆனால் சாச்சனா வாண்டடாக வந்து எப்படி நாங்கள் பண்ணது எப்படி வந்து வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகிருக்கு. ஏன்னா வந்து வீக்கெண்டில் VijaySethupathi பெருசாக அட்ரஸ் பண்ணலை. ஃபேட்மேனை மட்டும் ஏன் மண்டே கழுவுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னார். பொத்தம்புதுவாக என்ன சொன்னார்னா, வந்த கண்டஸ்டன்லாம் வன்மத்தை கொட்டும் பொழுது எல்லாரும் மெச்சூரிட்டியாக அதை ஹேண்டில் பண்ணீங்க. சௌந்தர்யா மற்றும் Jacquline ரெண்டு பேரும் வந்து ரொம்ப மெச்சூரிட்டி லெவல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினார். பட் ஆனால் வந்து கண்டிக்கவே கிடையாது. நீ ஏமா அந்த இடத்துல இப்படி பேசியிருக்கலாம், இந்த இடத்துல இப்படி தப்பு பண்ணியிருக்க, அவங்கள பற்றி வன்மத்தை கொட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே இல்லை. உங்களுக்கு தெரியவும் இல்லை அவங்க பண்ண விஷயம் எப்படி அப்படிங்கிறது வந்து. ஸோ அதுக்கப்புறமா நீ தர்ஷிகா என்ட்ரி கொடுக்கும்போது அவங்களா வாண்டடாக வந்து கேட்டதுக்கு அப்புறமா தர்ஷிகா உண்மை கக்கிட்டாங்க. முக்கியமாக விஷாலை நீ எப்படி வந்து பிளே பாய்ன்னு சொல்லி சொல்லலாம் அப்படிங்கிறது வந்து கேட்டிருப்பாங்க. அது எங்களோட பர்சனல். அதே மாதிரி அந்த தவறுக்கு நான் தான் உடந்தையாக இருந்தேன். எப்படி அந்த இடத்துல அவங்களே அவங்க வந்து ஒத்துக்கிட்டாங்க, என் மேலே தான் நிறைய தவறுகள் இருந்துச்சு அந்த இடத்துல. அவன் வந்து ஒரு மாதிரி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணது நான் கொஞ்சம் ஒரு மாதிரி போய் ஒட்டி ஒட்டி உறவாடுறது நான் தான். அப்படி இருக்கும்போது நீ அப்படி வந்து பிளே பாய்ன்னு சொல்லிட்டு அவனை எப்படி சொல்லலாம்? அது வேற வாய். ஏன்னா வெளியில வந்து வேற மாதிரி ஒரு விஷயம் பேசுனாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்றேன், அவங்க அந்த இடத்துல சொன்னாங்க நீ எதுக்கு இந்த ஓவர் இதுவாக பேசுற அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரெண்டாவது, நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம், நீ வந்து குழந்தை கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை வந்து நீ வந்து புரிஞ்சுக்கோ. இருபத்தி ஒரு வயசு ஆனால் குழந்தை இல்லை. மெச்சூரிட்டி லெவல் அப்படி வந்து அதிகமாக இருக்கணும். இருபத்தி ஒரு வயசுல இருபத்தி ஒரு வயசுல நான்லாம் வேலைக்கு வந்துட்டேங்க, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கே வந்துட்டேன். அந்த அளவுக்கு வந்து இருபத்தி ஒரு வயசு அப்படி வந்து குழந்தை வயசே கிடையாது. பட் ஆனால் நீங்கள் இந்த எபிசோட் ஃபுல்லாக பார்க்கும்பொழுது சாச்சனா வந்து ரொம்ப ரொம்ப குழந்தைத்தனமாக பண்ணுறதுலாம் நீ பார்த்துருப்பீங்க, ரொம்ப கிரிஞ்சாக இருந்திருக்கும். போன வாரம் அந்த இனிஷியல் ஸ்டேஜில் வந்த உடனே அப்படியே அந்த குழந்தை மாதிரி ஆடுறது, ஓடுறது, பேசுறது, வன்மத்தை கற்கிறது, அதாவது வன்மத்தை கற்கும் போது கூட வந்து குழந்தையா மாறி வன்மத்தை கற்கிறது, இந்த மாதிரி சில கேவலமான சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எல்லாம் மீறி ஒரு இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சௌந்தர்யா வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டாங்க. உனக்கு ஃபேன்ஸே இல்லை, ஆர்கானிக்கே இல்லை, நீ வந்ததே வேஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் போட்டு காயப்படுத்திட்டாங்க. காயப்படுத்துனதுக்கு அப்புறமா யாராக இருந்தாலும் பிரேக்கே ஆக தான் செய்வாங்க. பட் ஆனால் அந்த இடத்துல கூட சௌந்தர்யா அவங்கள பற்றி ஒரு விமர்சனம் கூட வைக்கல. விமர்சனம் வைக்காம போயிட்டு அவங்க பாட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த அழுகையை கூட எப்படி அந்த அழுகையை கூட இவங்க வந்து சிம்பத்திக்காக அழுகுறாங்க, விக்டிம் கார்டு யூஸ் பண்றாங்க, இந்த அழுகையை வைத்து ஓட்டு வாங்குறதுக்காக ஏதோ பிளான் பண்றாங்க, தயவு செய்து மக்களை நம்பி ஓட்டுக்கிட்டு போட்டுறாதீங்க, எங்களால் ஓட்டுக்கிட்டு ஏதாச்சும் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு மிருகத்தனத்தோட உச்சமா வர்ஷினியும் சாச்சனாவும் இருந்தாங்க. இதை நம்ம பார்த்தோம். அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் தர்ஷிகா வந்து நீ குழந்தை கிடையாது, உனக்கு இருபத்தி ஒரு வயசாகுது, நீ குழந்தை மாதிரி ஆக்ட் பண்ற, நீ பண்ற தவறுகள் எல்லாமே உனக்கு தெரியாதுன்னு மட்டும் சொல்லாத, தெரிஞ்சுதான் பண்ற, தெரிஞ்சு பண்ணிட்டு இப்போ வந்து நான் வந்து அது தெரியாம பண்ணிட்டேன், வெளியில வந்து இப்போ நெகட்டிவா போயிடக்கூடாது. அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணுது, அதெல்லாம் நான் வந்து ஒத்துக்கிறேன், ஜெனுவனா ஃபீல் பண்ணுது, நான் நெகட்டிவா போயிடக்கூடாது நெகட்டிவா போயிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுது. பட் ஆனால் நெகட்டிவா போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்றவங்க அந்த விஷயத்த பண்ணக்கூடாது. நீ ஒரு விஷயத்த கொடுக்குறேன்னா அதை திரும்ப வாங்கிக்கிறதுக்கு நீ ரெடியா இருக்கணும், அப்போனா தான் நீ கொடுக்கணும். இப்போ அருணம் வந்தான், வந்துட்டு ஜால்ரான்னு சொன்னான், ஜெஃப்ரி வந்து தடவிட்டு இருந்தான்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஷர்ட்லெஸ் கை எங்க இருக்காரு அவர் வர சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னான். அப்படி இப்படி வன்மத்தை கேட்கணும்ல, அவங்க திரும்ப ரிட்டன் வந்து திரும்ப கொடுத்தானுங்கல்ல, அருண் சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டான். அதுல எந்த விதமான குறையும் இல்லை. அவன் என்ன சொல்லாம கம்மியாக தான் கொடுத்தானுங்க, எல்லாம் உருட்டுறானுங்க. ஐயோ வந்து இவங்க ரொம்ப ஆட்டிடியூட், ஆட்டிடியூட்லாம் ஒண்ணுமே இல்லைடா, அவன் பண்ணதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவன் பண்ணதை செஞ்சு காமிச்சானுங்க ஜெஃப்ரியும் சத்யாவும். இன்னும் இறங்கி கூட அடிக்கலாம் அந்த இடத்துல. அவ இந்த விஜய் சேது வீக்கெட்ல சொன்னார்ல, நீங்க வந்து ரொம்ப சாஃப்டா நடந்துக்கிட்டீங்க, இன்னும் ஏறி அடிச்சிருந்துருக்கலாம் அர்ணவ்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இன்னும் டீப்பாக கூட அடிச்சிருந்துருக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டைரக்டா ஒரு விஷயத்த சொல்லும் போது அந்த விஷயத்தோட அக்செப்டன்ஸ் இருக்கணும் முதல்ல. இப்போ சௌந்தர்யாவை பத்தி நீங்க வன்மத்தை கக்குறீங்க, வன்மத்தை டெய்லி கக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு ரூபத்துல டாஸ்க்குங்கிற பேர்ல வன்மத்தை கக்குறீங்க, மார்னிங் ஆக்டிவிட்டிங்கிற பேர்ல வன்மத்தை கக்குறீங்க. நிறைய இடத்துல அந்த பொண்ணை, ஒரு பொண்ணுங்க கிட்டத்தட்ட இது நாலு பேர் புள்ளி பண்ணதுங்க, அந்த ரெண்டு நாளும் சேர்ந்து, யார் இந்த வர்ஷினி, சாச்சனா, Sunitha, இன்னொன்று ஒன்று இருக்கும் பாருங்க, அது எல்லாமே சேர்ந்து வன்மத்தை கேட்குதுங்க, புள்ளி பண்ணுதுங்க அந்த பொண்ணை போட்டு தனியாக. போன வாரம் ஃபுல்லாக போன வாரம் ஃபுல்லாக டவுனு. நீங்கள் இது வரைக்கும் இருந்த சௌந்தர்யாவை பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் வீக் இருந்த சௌந்தர்யாவை பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப டவுனாக இருப்பாங்க. அவங்க பேசியிருக்க மாட்டாங்க, சிரிச்சிருக்க மாட்டாங்க, ஃபன் பண்ணியிருக்க மாட்டாங்க, ரொம்ப டவுனாகி உட்காந்துட்டாங்க. ஏன்னா இந்த நாலு பேரும் சேர்ந்து அவ்வளோ புள்ளி பண்ணாங்க சௌந்தர்யாவை. அதற்கான விளைவுகளை வந்து திரும்ப சந்திக்கணுமா இல்லை? இதுக்கு எப்படின்னா அடுத்து அன்சிதாவோட என்ட்ரி இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ராணாவோட என்ட்ரி இருக்கு. ஸோ இவங்களாம் வச்சு செய்வாங்க. ஏன்னா ராணா இப்போ கூட பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆறு சௌந்தர்யாவுக்கு வந்து ஆர்கானிக் ஃபேன்ஸ் அப்படி தான் பேசியிருக்காங்க, வேற ஒரு டாப்பிக்காக அதை பற்றி அடுத்து பேசுவோம். அந்த மாதிரி நீ பண்ணதுக்கு உனக்கான விளைவு அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது விஷயம், இவ்வளோ உடஞ்சி அழுதுகிட்டு இருக்கும்போது விஷால் தான் வந்து கூட நின்று பக்கபலமாக வந்து இது பண்ணுறான். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு.
ஏன்னா muthukumaran வருவார் நான் எதிர்பார்த்தேன். அவரோட அண்ணன் muthukumaran எங்க இருந்தாலும் வந்து இது பண்ணுவார்னு பார்த்தேன், சமாதானப்படுத்துவார்னு பார்த்தேன். பட் ஆனால் muthukumaran ஒதுங்கி போயிட்டாரு. வந்து நின்று பார்த்துட்டு அப்படியே லைட்டாக வந்து விட்டு செவ கேட்டார், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் முத்துக்குமரனுக்கு ஒரு விஷயம் தெரியும். அதாவது இந்த வீட்டில் யாராச்சும் நெகட்டிவா இல்லை ரோஸ்ட்டை வந்து VijaySethupathi வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னா அவங்க பக்கம் வந்து தலைவன் போக மாட்டான். அந்த ஒரு ஒரு வாரத்துக்கு போக மாட்டான். அவங்களுக்கு எப்போ திரும்ப பாசிட்டிவாக சில வைப் வருதோ, பாசிட்டிவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் போயிட்டு ஒட்டிப்பாப்ல. உனக்கு பேச வந்து தாண்டா அந்த பொண்ணு வந்து இவ்வளோ வந்து அழுதுகிட்டு இருக்கு, போயிட்டு கன்சோல் பண்ணு, போயிட்டு அந்த பொண்ணு வந்து நல்லதா நாலு வார்த்தை சொல்லு. பட் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ ஒரு விஷயத்தை, இது வந்து வாழ்க்கைக்கும் பொருந்த அந்த விஷயம், நீ ஒரு விஷயத்த பண்ணுற, நீ ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப எல்லை மீறி பண்ணுறனா திரும்ப அது வரும் உனக்கு. அப்போ வாங்கிக்கிறதுக்கு நீ ரெடியாக இருந்தால் அந்த விஷயத்த பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. அது பண்ணாததான் மெச்சூரிட்டி. இதுக்கு குழந்தையா இருந்தாலும் இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு, எல்லா மெச்சூரிட்டி இருக்கணும். அது வளரல, அவ்வளோதான், மூளை வளரல அப்படின்னு சொல்லி சொல்லலாமா, அப்படி வச்சுக்கலாமா? அப்படிதான் இருக்குது அந்த பொண்ணு. ஸோ அதை பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. பட் நம்ம அந்த மிருகத்தனமாக நம்ம வந்து இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இப்போ கூட எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி. அடுத்தடுத்த அப்டேட் நிறைய இருக்குதுங்க. இன்னும் நிறைய சம்பவங்கள் போயிட்டு இருக்கு. நம்மளோட தர்ஷிகா அவர்கள் வந்து முத்துக்குமரனோட பிஆர் ஹெட்டை வந்து போட்டு பொழந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.